தர்மபுரி தொகுதியில் வாக்கு சேகரித்து வரும் பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணிக்கு செல்லும் இடங்களில் எல்லாம் பெண்கள் உற்சாக வரவேற்பு அளிக்கின்றனர். தர்மபுரி தொகுதி பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி பாப்பிரெட்டிப்பட்டி சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் இன்று பரப்புரை செய்து வருகிறார். பாப்பம்பட்டி, புதுப்பட்டி, இருளப்பட்டி ஆகிய இடங்களில் வாக்கு சேகரித்த அவருக்கு ஏராளமானோர் திரண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். அங்கு கூடியிருந்த பெண்கள் அவருக்கு ஆரத்தி எடுத்தும் பூரண கும்ப மரியாதை செய்தும் வரவேற்றனர். மனசி பகுதியில் கூடியிருந்த மக்களிடம் உரையாற்றிய அவர், ஒரு பெண் என்ற முறையில் பெண்கள் சந்திக்கும் பிரச்சினைகளை தன்னால் மிக சரியாக புரிந்து கொள்ள முடியும் என்றார். பெண்களின் பாதுகாப்பு மற்றும் உரிமைக்காகவும் இளைஞர்களின் வேலை வாய்ப்புக்காகவும் பிள்ளைகளுக்கு இலவச கல்வி கிடைக்கவும் பாடுபடுவேன் என உறுதியளித்தார்.
சிப்காட் வளாகம் அமைய அதுல பெரிய தொழிற்சாலைகளை கொண்டு வந்து நம்ம பசங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பேன். ஏன்னா அதுக்குதான் முன்னுரிமை கொடுக்கணும். வேலை இல்லாம மது பழக்கத்துக்கும் போதை பழக்கத்துக்கும் நம்ம பசங்க இளைய சமுதாயம் அடிமையா இருக்கிறாங்க. நிறைய தொழிற்சாலைகளை உருவாக்க வேண்டும். தர்மபுரியில ஒரு பெரிய தொழிற்சாலை கூட கிடையாது. அதை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. நம்ம போராடி கொண்டு வந்ததான் சிப்காட். அதனால வேகப்படுத்துவதற்கும் இந்த திட்டங்களை நிறைவேற்றுவதற்கும் நான் பாடுபடுவேன். அந்த மாம்பழ சின்னத்து மேல் உங்கள் முத்திரைகளை, அன்பான முத்திரைகளை பதித்து எனக்கு உங்க வீட்டு பெண் என்ற அங்கீகாரத்தை கொடுத்து கொடுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்காக போராடுவேன்.
இதனைத் தொடர்ந்து சாமியார்புரம் கூட்டுச்சாலை, பாப்பிரெட்டிப்பட்டி, பேரூர், அதிகாரப்பட்டி, கவுண்டம்பட்டி, தோழனூர், அம்மாபாளையம் உள்ளிட்ட கிராமங்களில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், தேர்தலில் வெற்றி பெற்றால் காவிரி உபரிநீர் திட்டம் உள்ளிட்ட நிலுவையில் உள்ள நீர்ப்பாசன திட்டங்களை நிறைவேற்றுவேன் என உறுதியளித்தார்.
தர்மபுரி காவிரி உபரிநீர் திட்டத்தை செயல்படுத்துவதற்கு என்னெல்லாம் முடியுமோ அத்தனை விஷயங்களையும் நான் செய்வேன். ஏன்னா வீணாக கடலில் கலக்கக்கூடிய அந்த தண்ணீரை நமக்காவது யாரா கொடுக்கலாம்ல. நம்ம இவ்வளவு தண்ணீர் கஷ்டப்படுறோமே, மூணு டிஎம்சி தண்ணீர் தான், அதுவும் கடல்ல போய் சும்மா கலக்க போகுது. அந்த தண்ணியை கொடுக்கறதுக்கு கூட யாருக்கும் மனசு இல்ல. அதை கொண்டு வர வேண்டும். அந்த திட்டம்லாம் நல்லா தயாராக இருக்குது. அதை ஒரு ராட்சத குழாய் மூலம் கொடுக்கறதோ இல்ல அது ஒரு டெக்னாலஜி மூலம் ஒரு தொழில்நுட்பம்லாம் இருக்கு. அந்த தொழில்நுட்பம் மூலமாக தர்மபுரி மாவட்டத்தில் அந்த தண்ணியை கொண்டு வந்தா தர்மபுரி மாவட்டமே செழிப்பாக இருக்கும். மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டு என்னை பாராளுமன்றத்தை அனுப்பி வையுங்கள். கண்டிப்பாக உங்களின் குரலாக, என் குடும்பத்தின் குரலாக எங்க வேணாலும் போய் குரல் கொடுப்பேன். போராட தயங்க மாட்டேன். கடுமையாக உழைப்பேன். உங்களுக்காக தான் நான் போராடுறேன்.
இதனைத் தொடர்ந்து கோபாலபுரம், மருக்காலம்பட்டி, பூதநத்தம் ஆகிய பகுதிகளில் பரப்புரை மேற்கொண்ட அவர் தனக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமென கேட்டுக் கொண்டார்.